வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அஃதாண்டு அவள் செய்தது. தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அஃதாண்டு அவள் செய்தது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தன்னுடைய வளையல்களை நோக்கி, மெல்லிய தோள்களையும் நோக்கி, தன்னுடைய அடிகளையும் நோக்கி அவள் செய்த குறிப்பு உடன் போக்காகிய அதுவே ஆகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். முழுமுதற் கடவுளான அந்த இறைவனையே தனக்கு அணியாக அணிந்து கொண்டு மென்மையான கைகளை கொண்டு அவனை தொழும்போது அவள் நோக்கிய நோக்கம் ஈடேறியது என்று குறிப்பால் உணர்த்தினாள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். முழுமுதற் கடவுளான அந்த இறைவனையே தனக்கு அணியாக அணிந்து கொண்டு மென்மையான கைகளை கொண்டு அவனை தொழும்போது அவள் நோக்கிய நோக்கம் ஈடேறியது என்று குறிப்பால் உணர்த்தினாள். ஒரு சிறிய விளக்கம். போருக்குச் செல்பவர்கள் கவச உடை அணிந்து தன் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வர். அதுபோல இறைவனை கவசமாக அணிந்து கொண்டவர்கள் மரணம் என்ற எதிரியை தன்னிடம் நெருங்க விட மாட்டார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.